ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. யாராவது எனது சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மிச்சம் பெரிய உதவியாக இருக்கும். எல்லாரும் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எல்லாரும் விரும்பி பார்க்குறீங்க. அதற்காக எனது வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு தான் முதலாவது எனது வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இப்பொழுது இன்றைய நைட் டின்னருக்காக ஒரு சின்ன ஒரு டின்னர் என்னென்று சொன்னால் couscous salad. Couscous சலாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னென்று பார்ப்போம். இப்போ வாங்க எல்லோரும் வீடியோக்கு போவோம். பாஸ்லி பாஸ்லியை சின்ன சின்ன இலையாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து தக்காளி பழம், தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது சும்மா தக்காளி, ஸோ தக்காளி வந்து செரி டொமேட்டோ. இது red onion, bell pepper, sour cream, உப்பு, சோல்ட். இதுதான் குஸ்குஸ். இந்த இந்த குஸ்குஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் குஸ்குஸை தெரிய வேண்டிய. இதால் ரெண்டு கப் போட்டு வச்சிருக்கிறேன். உப்பை எதுக்கு போட்டிருக்கிறேன், ரெண்டு கப் போட்டுத்தேன். கொஞ்சம் உப்பு போடுவோம் இதுக்கு. உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சேன்னா இப்போ இந்த தண்ணியை இதுக்குள்ளே போடுவோம். சிலர் இதை அவிப்பாங்க வந்து, சிலர் பல விதமாக செய்வாங்க. அது குஸ்குஸ் அவிக்கிறதுக்கே ஒரு நாங்கள் புட்டுக்குழல் அவிக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. சிலர் மொரோக்கோ நாட்களுக்கு இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபுட் வந்து மொரோக்கன் கூட இந்த சாப்பாடை சாப்பிட்றவங்க அவங்களுக்கு ஸ்பெஷல் ஃபுட் ஒரு ரவுண்டாக அப்படி நாங்கள் புட்டுக்குழல் மூடி வைக்கிற மாதிரி அவிப்பாங்க. அவிச்சிட்டு தான் இதை அப்புறம் சலாட் செய்வாங்க. பாருங்க என்ன மாதிரி உண்டு. நான் இப்போ உப்பு போட்டுத்தேன், இந்த கொதி தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸால் அவிஞ்சிடும். அவிஞ்ச உடனே நான் எப்படி என்று காட்டுறேன், என்ன மாதிரி செய்கிறேன்னு பாருங்கோ. இதை மூடி வைப்போம். அப்படி மூடி டுவெண்ட்டி மினிட்ஸால் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது எங்களோட குஸ்குஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொதி தண்ணியில் போட்டது முடிஞ்சுது. நான் இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்படி ஒரு கிளாஸ் பாத்திரத்தில் எடுக்கிறேன். இது கூடிட்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற விதமாக குஸ்குஸை கூட போடலாம், குறைய போடலாம், உங்களுடைய அளவுக்கு தக்கன. இது இப்போ ரெண்டு பேருக்கு தான், இது ரெண்டு பேருக்கு கூடிட்டு நான் இப்போ இதோட இனி என்ன போட போகிறேன்டா, குஸ்குஸை குறைய போட்டுத்து மற்றதில் கூட போடலாம். இப்போ வந்து தக்காளி பழத்தை போட போகிறேன். பாருங்க, தக்காளி பழத்தை சின்ன நான் வெட்டினேன். நான் இப்போ தக்காளி பழத்தை போடுறேன். இதுக்கு பிறகு பெல் பேப்பரை போடுறேன். பெல் பேப்பர் நீங்கள் விருப்பம்னா பச்சை மிளகா உரைப்பு விருப்பமானாக்கள் பச்சை மிளகாவும் போடலாம். நான் அடுத்தது நெக்ஸ்ட் வெங்காயம் போட போகிறேன். இவ்வளவும் போட்டுத்தேன். இனி என்ன செய்யண்டா, இதை கிண்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். குஸ்குஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட அதிகமாக குஸ்குஸுக்கு பாஸ்லிக்காக கூட சலாட்டுன்றபடியாக அந்த பாஸ்லியை கூட டயட்டுக்கும் இதாக சாப்பிடுவேன் நம்ம வந்து. இப்போ நான் இதை வடிவாக அப்படி குழைக்கிறேன், மிக்ஸ் பண்ணி. இனி இதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்டா, பாஸ்லியை போடுவோம். கூட பாஸ்லியை இது கூடுதலாக ஒரு லைட்டான சாப்பாடு தான், ஒரு டின்னருக்கு சாப்பிடலாம். இலை தான் கூட தெரியும். இந்த ரெஸ்டாரண்ட் வழியை வச்சிருப்பீங்க, நீங்கள் கண்டிருப்பீங்க. ஹெல்த்துக்கு நல்ல மிகவும் நல்ல சாப்பாடு, லைட்டும் ஹெல்த்தியுமானது. நான் இதோட கொஞ்சம் புளிப்பு தனிமையாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஷவர் க்ரீமை போட போகிறேன். Not ஆப்ஷனலி, உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் போடலாம் நீங்கள், இல்லாட்டி உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் லெமனும் போடலாம். கொஞ்சத்தை போடுறோம் சவர் க்ரீம். பாருங்க சவர் க்ரீம் அது ஃப்ரெஞ்சில் இருக்குது, இந்தியாவில் இங்கிலீஷில் உள்ளதை காட்டும்.
ஓகே, இதை பாருங்க, வெரி ஈஸி, ஈஸியான நைட்டில் சாப்பிடக்கூடிய. நான் கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்கு, கொஞ்சம் ஹொட்டாக இருக்கிறதுக்கு, கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் மிளகா போடுறேன். பிளாக் பெப்பரை கொஞ்சம் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகா போட உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மிளகா போட இல்லாத பச்சை தானே போட்டுத்தேன். இதுவும் போட்டுத்தேன். இப்படி கிண்டி விடுவோம். ஓகே, இப்போ முடிஞ்சுது, செய்து முடிஞ்சுது சலாட். பாருங்கள் எவ்வளோ நேரம் போச்சுண்டு. லைட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லது. பாருங்கள், நான் இதோட வேறு சைட் டிஷ்ஷுகள் கொஞ்சம் செய்து வச்சிருக்கிறேன். அதை சாப்பிடும்போது காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படின்ட்டு. Wow, good good. இதுதான் நாங்கள் மீண்டும் டேபிளுக்கு வந்துட்டோம். சமைச்ச சாப்பாடை செய்த சலாட்டை எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சலாட்டும் டின்னர் எங்களுக்கு சை இது மெயின் டிஷ். இது வந்து சீஸ் கொஞ்சம் பிள்ளைய சாப்பிடுவினோம். இது வந்து இது வந்து இதுவும் சைட் டிஷ், செரி டொமேட்டோஸ், போக்கின்சினி. இது வந்து இத்தாலியன் ஃபுட் வந்து அப்படி செய்து நான் எல்லாம் சும்மா ஒரு சைட் டிஷ்ஷுக்கு பார்க்க ஒரு வடிவாக இருக்கிறதுக்கு இப்படி ஒன்று செய்து வச்சேன். மற்றது கட்லெட் இருக்குது, சிக்கன் கட்லெட். மற்றது அது முடிய முடிய இந்த இருக்குது பனானாவும் ஒரேஞ்சும் இருக்குது. இதுதான் டுடே டின்னர் எங்களுக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க இன்றைக்கு? நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். எனது எனது வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மற்றபடி இனி என்ன சொல்ல வேணும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட உங்களோட ஆதரவை எனக்கு தாங்க. Thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye.